அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Tnmediait சேனலில் என்ன வீடியோ பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்மளுடைய இந்தியா இப்போ 2024 இப்படி ஒரு வளர்ச்சியில் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இதே ஒரு 100 வருடத்திற்கு முன்பு 1920 காலகட்டங்களில் 24 அந்த காலகட்டங்களில் இந்தியா எப்படி இருந்தது, இந்தியாவோட தரம் என்ன, ஆங்கிலேயர் ஆட்சியில் இந்தியாவுடைய நிலை என்ன அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த 100 ஆண்டுகளில் இந்தியாவுடைய வளர்ச்சி என்ன அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வெயிட் பண்ணாமல் வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ தான் நம்ம Tnmediait சேனலில் நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் அழுத்திட்டு நம்ம வீடியோவை பாருங்கள். உங்களுக்கே வந்து குதூகலமாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளார போகலாம். 1924 அப்போ என்ன, அப்போ வந்து நம்ம வந்து பிரிட்டிஷ் கண்ட்ரோல், அதாவது இங்கிலாந்து கண்ட்ரோலில் வந்து நம்ம இந்தியா இருந்தது. அது கிட்டத்தட்ட உலக நாடுகளையே வந்து ஏகாதிபத்தியம் மூலமாக வந்து உலக நாடுகளையே வந்து அடிமைத்தனத்தில் வச்சுருந்த ஒரு நாட்டுக்கு இடையில வந்து நம்ம வந்து இருந்தோம். முதல் உலகப்போர் காலகட்டம், உலகப்போர் முடிஞ்சு நடந்த ஒரு காலகட்டம். அதே மாதிரி காந்தியடிகள் வந்து காங்கிரஸ், இந்திய காங்கிரஸில் நுழைந்து பல போராட்டங்களை முன்னெடுத்த ஒரு காலகட்டம் தான் வந்து பார்த்தோன்னா அந்த 1924. அன்றைய காலகட்டத்தில் இந்தியாவோட நிலை என்ன அப்படின்னு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன். முதல்ல மக்கள் தொகைக்கு வந்துடும். இப்போ வந்து நம்ம முதல் இடத்துல இருக்கோம். அப்போ வந்து நம்மளுடைய நிலை என்ன அப்போ அப்படின்னு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ பாகிஸ்தான்ங்கிற ஒரு நாடு பார்த்தோன்னா இந்தியா கூட தான் இருந்தது. ஸோ பங்களாதேஷுங்கிற ஒரு நாடு இந்தியா கூட தான் இருந்தது. ஸோ இப்படி எல்லாமே ஒருமித்த நாடுகளாக இருந்த ஒரு காலகட்டம் அது. ஸோ இப்படி மொத்த மக்கள் தொகை பாகிஸ்தான் பங்களாதேஷ் இதோட மொத்த மக்கள் தொகை அப்படின்னு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், 31,51,56,396 பேர் வந்து அப்போ மக்கள் தொகையாக இருந்திருக்கிறாங்க. அதாவது ஒருமித்த இந்தியாவில் மக்கள் தொகையாக இருந்தது. ஆனால் வந்து பாகிஸ்தான் பங்களாதேஷ் அந்த மக்களை பிரித்து நம்ம அப்போ இருந்த மக்கள் எவ்வளோ அப்படின்னு பார்த்தோன்னா 24ல் 25,13,21,213 பேர் வந்து அப்போ மக்கள் தொகையாக இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட 25 கோடி பேர் வந்து இந்தியாவுடைய மக்கள் தொகையாக இருந்தது. இப்போ 100 வருடம் கழித்து இப்போ என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா கிட்டத்தட்ட 144,17,19,852 பேர் வந்து இருக்கிறாங்க. 51%, 51.6% பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆண்களாகவும், அதே மாதிரி 48.4% பேர் பெண்களாகவும் இருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் 21 வயதுக்கு மேலே தான் வந்து ஆணும் சரி பெண்ணும் சரி திருமணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது அரசாங்கத்துடைய உத்தரவு, ஆணை, லான்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். இதே வந்து அந்த காலத்தில் 24 கட்டகத்தில் பார்த்தோன்னா அந்த மாதிரி கிடையாது. ஒரு பெண் அவங்க ஏஜ் அட்டன் ஆகும்போதே அவங்க என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா கல்யாணம் பண்ணி கொடுத்துறது ஒரு 10 வயசுலையோ 12 வயசுலையோ 14 வயசுலையோ. அந்த ஏஜ் வரைமுறை அப்படிங்கிறது அப்போ கிடையாது. கல்யாணத்தில் இத்தனை வயசுல தான் கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. இன்னமுமே சரி ஒரு சில கிராமங்கள்ல இந்த மாதிரி ஒரு சில சம்பவங்கள் அப்பப்போ நடந்துக்கிட்டு தான் இருக்குது. பெற்றோர்களே வந்து பார்த்தோன்னா 14 வயசு 15 வயசு பொண்ணுக்கு வந்து திருமணம் செஞ்சு வைக்கக்கூடிய நிலைமையெல்லாம் இன்னமும் இருக்குது ஒரு சில கிராமங்களில். இந்தியாவில் வட மாநிலங்களில் இது அதிகமாகவே இருக்குது இன்னமும் காலகட்டத்தில். ஆனால் அரசாங்கம் என்னதான் சொன்னாலும் மக்கள் வந்து விழிப்புணர்வாக இதை மாற்றிக்கிட்டாங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தேசிய வருமானம் அப்படின்னு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த காலகட்டத்தில் அப்படின்னு பார்த்தோன்னா 29,930 மில்லியன் நம்மளுடைய இந்திய மதிப்பீட்டில் பார்த்தோன்னா இவ்வளோதான் வந்து தேசிய வருமானமாக இருந்தது 1924. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 4% பேருக்கு குறைவாக தான் 1920 காலகட்டங்களில் கல்வி அறிவு இருந்திருக்கு. 4.4% பேர். அதாவது இது வந்து கணக்கெடுத்ததோட முக்கியமான ஒரு பங்களிப்பில் சொன்னது. 51 காலகட்டத்தில் பார்த்தோன்னா 18% அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து முழுமையான கணக்கெடுப்பு. இந்த கணக்கெடுப்பு அப்படின்னு பார்த்தோன்னா 20 காலகட்டங்களில் எடுத்த ஒரு கணக்கெடுப்பு இது. 4.4% மக்கள் தான் வந்து பார்த்தோன்னா கல்வி அறிவு இருந்திருக்கு. ஸோ கல்வி அறிவுல ரொம்ப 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 பின்தங்கிய ஒரு நிலையில இருந்த இந்தியா இன்னைக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா கிட்டத்தட்ட 75%, 74.4% 2019 கணக்கெடுப்பு படி பார்த்தோன்னா 74% பேர். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 82% ஆண்களும் 65% பெண்களும் கிட்டத்தட்ட இருக்கிறாங்க. ஸோ 13, அதாவது 2013-14 பார்த்தீங்கன்னா கம்மியாக இருந்தது, 60% இருந்தது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 5 வருடங்களில் நம்மளுடைய எழுத்தறிவு சதவீதம் அதிகமாகிருக்கு. இதுக்கு பல திட்டங்கள், முன்னோடி திட்டங்கள்லாம் எடுத்ததோட விளைவு தான் இது நம்மளுக்கு. இது கிட்டத்தட்ட ஒரு 100 வருஷத்துல நம்மளுடைய கல்வி அறிவு எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இன்னமும் கிட்டத்தட்ட 25% பேர் கல்வி அறிவு இல்லாம தான் இருக்கிறாங்க.
இந்திய நாட்டில் வந்து 25%, 75%னா இப்போ இது 25% இன்னும் கல்வி அறிவு இல்லாமல் இருக்கிறாங்க. ஸோ இந்த நிலை இன்னும் மாறணும். எங்கே சார் இது கல்வி அறிவு படித்தவங்களுக்கு இன்னும் வேலையே எதுவுமே கிடைக்கல, இதில் இன்னும் 25% அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது புரியுது. ஆனால் வந்து எல்லாருக்குமே எழுத்தறிவு அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரியணும். ஸோ மினிமம் கல்வி அறிவு அப்படிங்கிறது எல்லாருமே தெரிஞ்சு வச்சுக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உள்நாட்டு உற்பத்தி அப்படின்னு பார்த்தோன்னா அந்த காலகட்டத்தில் நம்ம தொழில்துறை அப்படிங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது, எந்த விதமான தொழில்துறையுமே கிடையாது. முழுக்க முழுக்க விவசாயம் சார்ந்து, அதுவும் வந்து அவங்கவுங்களுக்கு தேவையானது அவங்கவுங்க செஞ்சுக்கிட்டாங்க. பல அப்பெல்லாம் ஜமீன்தார் முறையெல்லாம் இருந்த ஒரு காலகட்டம். நம்ம வந்து அதிகமாக வெள்ளையர்களுக்கு வந்து கப்பம், அதாவது வரிகள் கொடுத்த காலகட்டம். ஸோ ரொம்ப ஒரு ஏழ்மையான ஒரு நிலையில தான் இந்தியா வந்து இருந்தது. என்னதான் நம்ம வந்து பாடுபட்டு உழைச்சிருந்தாலும் போதுமான அளவுக்கு அதுக்கான வருமானம் இல்லாத ஒரு காலகட்டம் வந்து அந்த 20 அந்த காலகட்டம். பல போராட்டங்கள், பல முன்னெடுப்புகள், சுதந்திரத்துக்கான ஒரு போராட்டம், இந்த மாதிரி ஏகப்பட்ட முன்னெடுப்புகளை எடுத்து சுதந்திரம் அடைஞ்சு கிட்டத்தட்ட இப்போ ஒரு 78 ஆண்டுகளுக்கு பின்னாடி நம்மளுடைய நிலைமை என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம உள்நாட்டு உற்பத்தியில உலக லெவலில் பார்த்தோன்னா 5வது இடத்துல நம்ம இருக்கோம். உலக லெவலில் நம்ம 5வது இடத்துல இருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 3.18 லட்சம் கோடி டாலர் நம்ம வந்து ஜிடிபி லெவல் நம்மளுக்கு இருக்குது. ஜிடிபி ரேங்க்குன்னு பார்த்தோன்னா 5th place. So first place நம்மளுக்கு என்னவே தெரியும், அமெரிக்கா. ரெண்டாவது இடத்துல வந்து சைனா இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட காலகட்டத்தில் நம்ம ரஷ்யா, கனடா இந்த மாதிரி ஒரு வளர்ந்த நாடுகளை கூட நம்ம 2021 நம்ம என்ன பண்ணிட்டோம்னா ஓவர்டேக் பண்ணிட்டோம் ஜிடிபி லெவலில். அவங்க 1.78, 1.99 தான் இருக்காங்க கனடா. ரஷ்யா பார்த்தோன்னா 1.78 தான். ஸோ அவங்களையே நம்ம பீட் பண்ணி முன்னேறி போயிட்டு இருக்கோம். ஸோ 2021லேயே நம்ம பீட் பண்ணியாச்சு அவங்க ரெண்டு நாடையுமே. ஸோ நம்ம உள்நாட்டு உற்பத்தி எல்லா நாடுகளுமே ஏன் இங்கே உள்நாட்டு உற்பத்தி அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, நம்மள்ட்ட மக்கள் தொகை அதிகமாக இருக்குது, இளைஞர்கள் அதிகமாக இருக்குது, வேலை வாய்ப்பு இங்கே அதிகமாக தேவைப்படுது. அப்படிங்கிறதுனால உலக நாட்டுகளுடைய முதலீட்டுகள் அதிகமாக இந்தியாவில் இப்போ வந்து இறங்கிட்டு இருக்கு. அதிகமான கம்பெனிஸ் பார்த்தோன்னா இந்தியாவில் அதிகமான உள்நாட்டு உற்பத்தி பண்ணக்கூடிய நிலைமை இருக்குது. ஆனால் இந்த உள்நாட்டு உற்பத்தியோட முழு லாபம் அப்படின்னு பார்த்தோன்னா அந்த முதலீட்டாளர்கள், அதாவது வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய எம்என்சி கம்பெனிஸ் அவங்களுக்கு தான் போய்கிட்டு இருக்கு. இது எல்லாமே நிலைமை மாறணும். நம்ம நாட்டில் படித்த, நம்ம நாட்டில் தொழில் முனைவோர் அதிகமாக வந்து முன்னேறும். அதுக்கு முக்கியமான விஷயம் என்னென்னா, அதுக்கு இந்திய அரசு முழு ஒத்துழைப்பு தரணும். அவங்களுக்கான ஒரு சலுகைகள் கொடுக்கணும், அவங்களுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு முழு சப்போர்ட் கொடுக்கணும். இந்த மாதிரிலாம் பண்ணணும்.
ஒரு சிலர் ஒரு சார்பாக இருக்கிறவங்களுக்கு மட்டும் வந்து அதிகமான கடன்களை கொடுத்து அவங்க வந்து கட்டலைனாலும் அதை வந்து வாரா கடன் சொல்லி தள்ளுபடி பண்ணுறது, இந்த மாதிரி இல்லாமல் கஷ்டப்படக்கூடியவங்க, சின்ன முதலீட்டில் வந்து முன்னேறணும்னு நினைக்கிறவங்க, இவங்களுக்கு வந்து அதிகமான ஒரு வாய்ப்புகள் வந்து இந்தியாவில் வந்து தரணும். ஸோ இந்த 100 ஆண்டுகளில் நம்மளுடைய வளர்ச்சி அப்படின்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், எந்த அளவுக்கு இங்கே ஒரு கல்வி அறிவாக இருக்கட்டும், ஒரு உற்பத்தியாக இருக்கட்டும், உள்நாட்டு உற்பத்தியில் ஒன்றுமே கிடையாது. நம்ம சுதந்திரம் அடையிறதுக்கு முன்னாடி எதுவுமே கிடையாது. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் இப்போ வந்து நம்ம 5வது இடத்துல நம்ம உலக லெவலில் இருக்கிறோம். இன்னும் வந்து ஒரு 5 ஆண்டுகளில் நம்ம வந்து 3வது இடத்துக்கு வந்துருவோம் அப்படின்னு கணிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு நம்ம ஒரு 78 ஆண்டுகளில் நம்ம இந்த அளவுக்கு இம்ப்ரூவ் ஆகியிருக்கோம்னா, இந்த ஒரு 100 ஆண்டுகளில் இவ்வளோ பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கோம்னா இது வந்து அசாதாரணமான ஒரு விஷயங்க. இதுலேயே பார்த்தோன்னா ஊழல், லஞ்சம், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் எல்லாம் வந்து நாட்டில் நடக்குது. மேல் மட்டத்துலேருந்து கீழ் மட்டம் வரைக்கும் நடக்குது. அப்படி இருந்துமே நம்ம இந்த அளவுக்கு இருக்கணும். அதெல்லாம் இல்லாமல் நம்மளுடைய நிலைமை எப்படி இருந்திருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கிட்டத்தட்ட சைனா என்ன, சைனாவே பீட் பண்ணி போயிருக்கலாம் நம்ம, அந்த ஊழல் மட்டும் இல்லாமல் இருந்திருந்தா. ஸோ ஊழலை நம்ம முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கணும். ஊழல் இல்லாத ஒரு அரசை வந்து உருவாக்கணும். அப்படிப்பட்ட ஒரு கட்சியை வந்து நம்ம தேர்ந்தெடுக்கணும். ஒவ்வொரு தேர்தலையுமே வந்து தேர்ந்தெடுக்கணும். முக்கியமாக பணத்துக்காக ஓட்டு போடுற வந்து கலாச்சாரத்தை மாற்றணும். நம்ம வந்து முதல்ல நம்மளுடைய ஓட்டை வந்து அடமானத்தை வைக்கக்கூடாது. நம்மளுடைய ஓட்டு ஒரு முறை, 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை, அந்த ஒரு ஓட்டு வந்து ஒரு நியாயமான, ஒரு நேர்மையான, ஒரு நம்மளுக்காக நிற்கக்கூடிய ஒரு தலைவனுக்கு ஓட்டு போடுறதுல தான் நம்மளுடைய கௌரவம் இருக்குது, நம்மளுடைய அங்கீகாரம் இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஜனநாயகத்தை தான் நம்ம தேர்ந்தெடுக்கணும். ஸோ உலக நாடுகள் இன்னைக்கு வந்து இந்தியாவை வந்து விட்டு போகிற ஒரு நிலைமையில கிடையாது. நம்ம இதுக்கே பார்த்தோன்னா பாகிஸ்தான் நம்மளை விட்டு போயிடுச்சு, பங்களாதேஷ் நம்மளை விட்டு போயிடுச்சு, நாடுகள் பிரிந்து நம்ம ஒரு நிலைமையில இருந்தும் நம்ம வந்து இந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி. இராணுவம்லாம் பார்த்தோன்னா எதுவுமே கிடையாது அந்த காலகட்டத்தில், நம்மள்ட்ட இராணுவங்கிறது கிடையாது. அதுக்கப்புறம் தான் பார்த்தோன்னா நம்மளுக்கு சுபாஷ் சந்திர போஸ்லாம் வந்து உருவாக்கின படைகள் 42ல் வந்து பார்த்தோன்னா இந்திய தேசிய இராணுவம்லாம் உருவானது. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து எல்லாமே ஏர்ஃபோர்ஸ்லேருந்து நேவிலேருந்து எல்லாமே அதுக்கப்புறம் வந்தது. ஸோ இது எல்லாமே பார்த்தோன்னா நம்ம சுதந்திரத்துக்கு பின்னாடி டெவலப் ஆனது. இதெல்லாம் பார்த்தோன்னா இப்போ 4வது இடத்துல இருக்கும். நம்ம இராணுவத்தில் உலக லெவலில் 4வது இடத்துல இருக்கும். இதெல்லாம் வந்து அசாதாரணமான ஒரு விஷயம். இப்படி ஒரு கட்டமைப்பு உலகத்தில் எந்த ஒரு நாடுமே சுதந்திரம் அடைஞ்சு இந்த ஒரு 78 ஆண்டுகளில் மாறினதா சரித்திரமே கிடையாது. இந்த அளவுக்கு நம்ம ஒரு வளர்ச்சி கண்டிருக்கோம். ஸோ நம்ம ஒரு நாடு வந்து பார்த்தோன்னா வேற்றுமையில் ஒற்றுமை அப்படிங்கிறத விட நம்ம ஒரு என்ன சொல்றோம்னா சகிப்புத்தன்மைக்கு ஒரு நிறைந்த ஒரு நாடு தான் நம்மளுடைய நாடு. என்னதான் வந்து நம்மளுக்குள்ள ஒரு போட்டி பொறாமைகள், ஒரு மத பிரச்சனைகள், இப்போ இந்த மாதிரி ஏதோ ஒரு கலவரங்கள் இந்த மாதிரி ஆங்கங்கே நடந்தாலும் அதை தாண்டி we are Indians. நம்ம எல்லாருமே ஒரு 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 நாட்டுடைய பிரஜைகள், ஒரு நாட்டுடைய குடிமகன் அப்படின்னு நம்ம கூட எடுத்துக்கலாம். ஸோ எந்த ஒரு காரணத்துக்காகவும் நம்ம ஒரு நாட்டை நம்மளுக்குள்ளார நம்ம நாட்டை பற்றி என்ன வேணாலும் குறை சொல்லிக்கலாமோ, எது வேணாலும் பண்ணிக்கலாம். ஆனால் மற்ற நாடுகளுக்கு இடையில் நம்மளுடைய நாட்டை என்னைக்குமே சரி விட்டு கொடுத்து பேசுறது இருக்கக்கூடாது. காரணம், நம்மளை வாழ வச்சுக்கிட்டு இருக்கிறது இந்த நாடு தான். நம்மளை இந்த அளவுக்கு பேச வச்சுக்கிட்டு இருக்கிறது இந்த நாடு தான். நம்மளுக்கு இவ்வளோ உரிமையை கொடுத்துருக்கிறது இந்த நாடு தான். ஸோ அதை என்றைக்குமே நம்ம மறந்துடக்கூடாது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நல்ல தலைவர்களை நம்ம தேர்ந்தெடுப்போம். இன்னொரு நல்ல வீடியோ பதிவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ பதிவில் உங்களை வந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.